Bonjour, இன்னைக்கு twenty seventh May two thousand twenty four, vingt-sept mai deux mille vingt-quatre, Lundi லியூங்கிற உடைய மண்டே. நம்ம படிக்கிறது Divine Self, L'aide divine. L'aide est toujours là. C'est vous qui devez garder vivante votre réceptivité. L'aide divine est beaucoup plus vaste que ce qu'aucun être, qu'aucun être humain, humain ne peut en, ne peut en recevoir. vingt-huit décembre mille neuf cent soixante-douze. English தமிழ்ல கலந்த மீனிங் சொல்ல, L'aide est toujours là. The help is always there. இங்க பாருங்க, போன நம்ம படிச்சதோடைய அந்த லாஸ்ட் லைன் அப்படியே இதுல வந்திருக்கு. L'aide est toujours là. இப்ப அதே தான் இங்கேயும் L'aide est toujours là. உதவி எப்பொழுதும் உள்ளது. லானா தேர் இங்கிலீஷ்ல இது பண்ணாலும் தமிழ்ல சொன்னா அந்த உதவி என்பது எப்பொழுதும் உள்ளது. இதை வந்து நம்ம ஒரு மகா மந்திரமா சொல்லிட்டே இருக்கலாம். கைய நமக்கு எந்த உதவியும் இல்லைன்னு நினைக்கும் போது, நம்ம யாருமே உதவி செய்யலைன்னு நினைக்கும் போது, இதான் இறைவனின் உதவி எப்பொழுதும் உண்டுங்கிறத நினைவு பண்ணால் அந்த உதவி கண்டிப்பா ஆஹ் வந்து சேரும் நமக்கு. மறந்துடாதீங்க. C'est vous qui devez garder vivante votre réceptivité. C'est vous qui devez. It is you who must guard your receptivity living. அப்போ வரும் votre receptivité அப்படின்னு சொன்னா உங்களுடைய ரிசெப்டிவிட்டி, அந்த பெரும் தன்மை, அந்த அருளை உதவியை பெரும் தன்மையை நாம் தான் அதை உயிர் ஓட்டம் உள்ளதாக இருக்க காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். வேண்டும்ங்கிறது தான் devez. C'est vous-னா it is you, கீனா who, devez-னா must, கார்தேனா கார்ட், விவாந்த்னா லிவிங், வோத்னா your, ரெசப்டிவிட்டினா ரிசெப்டிவிட்டி. நீங்கள் தான் அந்த பெரும் பெரும் தன்மையை பெற்றுக்கொள்ளும் தன்மையை நாம் காக்க வேண்டும். அடுத்தது இதுதான் தத்துவம் மாதிரி இருக்கக்கூடியது. L'aide divine est beaucoup plus vaste que ce qu'aucun être humain ne peut en recevoir. L'aide divine அப்படின்னு சொன்னா அந்த divine help est beaucoup plus vaste que, இந்த plus vaste க்கான vaster than, அந்த இந்த கக்கு வந்து தேன்ங்கிற அர்த்தம் வந்துடும். க plus vaste, வாஸ்ட்னா பெரும் பெரியது, வா இங்கிலீஷ்ல வாஸ்ட்னு சொல்ற அதே வார்த்தை தான். beaucoup plus வாஸ்ட்னா ரொம்ப ரொம்ப பெருசு.
அதாவது பிரம்மாண்டம் சொல்லுவாங்களா அந்த மாதிரி இருக்குன்னா beaucoup plus vaste than ce qu'aucun être humain, any human being. ஓகேனா எனின்னு அர்த்தம். être humain அப்படின்னா ஹியூமன் பீயிங். இப்ப நிறைய சட்டையில நீங்க பாருங்க, பீயிங் ஹியூமன் பார்த்திருக்கீங்களா? ஹியூமன் பீயிங்கிறத டிஷர்ட்ல மாத்தி பீயிங் ஹியூமன், அதாவது it is not it is better to be being human than human being அப்படிம்பாங்க. அதாவது மனித நேயத்தோட மனிதனாக இருப்பது மனிதனாக இருப்பதை விட பெருசுங்கிற மாதிரி பார்த்திருக்கீங்களா அந்த மாதிரி? அது மாதிரி இந்த இடத்துல être humain ne peut-on ne peut-on recevoir. இந்த இஎன்ங்கிறது வந்து ஒரு வார்த்தையை ரீப்ளேஸ் பண்றதுக்காக வந்த இஎன். இந்த இஎன் ஒய்ன்னு வரும். அதெல்லாம் வந்து ஒரு பொருளையோ ஒரு விஷயத்தையோ குறிக்கக்கூடியது. யாராவது சொல்ல முடியுமா அது வந்து இஎன்னா எதை குறிக்குதுன்ட்டு? வேகமா சொல்லுங்க, எதை பத்தி சொல்றாங்க? இங்கிலீஷ்ல இட்டுன்னு வரும். No human human being can receive it. இந்த இட்டுங்கிறது என்னன்னு கொஞ்சம் வேகமா சொல்லுங்க பார்ப்போம் ப்ளீஸ். கேள்வி கேட்டுதா? பேசுறது கேக்குதா வசந்தாமா?
L'aide aide.
வெறும் லேதா இல்ல லே திடீர்னா?
La divine divine.
ஏன்னா அந்த சென்டென்ஸ் அப்படி ஆரம்பிக்குது. லேதுன்னு சொன்னாலும் போதும், ஆனா அதை குறிப்பிட்டு சொல்லும் போது லே திடீர்னு. அப்போ இறை உதவி என்பது அந்த ஈஎன்கிற அந்த ஒரு சொல்ல இருக்கு. ஸோ être humain ne peut-on recevoir. Okay, இந்த ne peut-on அப்படிங்கிறதும் சேர்த்து சொல்லலாம். vingt-huit décembre mille neuf cent soixante-douze. soixante அறுபது, douze பன்னெண்டு, அறுபதும் பன்னெண்டு எழுபத்தி ரெண்டு. ஸோ எழுபத்தி ரெண்டுக்கு soixante-douze தான் சொல்லணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. மில் நஃப்ஸா, மில்லுனா ஆயிரம், நஃப்னா ஒன்பது, சானா நூறு. ஆயிரத்தி தொள்ளாயிரம்ங்கிறது மில் நஃப்ஸா சொசான் தூஸ் எழுபத்தி ரெண்டு, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இதோட நான் அதை நிறைவு செய்யறேன். இது ஆனா அதுக்கு முன்னாடி அந்த ப்ளூ வாஸ்டான்னு சொன்னா நம்ம கிட்ட இருக்கிற ரிசப்டிக்கு ஒரு சின்ன கிண்ணம் மாதிரி இருக்கலாம். ஆனா அந்த ப்ளூ வாஸ், பொக்கு ப்ளூ வாஸ்ங்கிறது ஒரு பெரும் கடல். அதுல இருந்து நம்ம ஒரு கிண்ணத்து அளவுக்கு இல்லாட்டி ஒரு ஸ்பூன் அளவுக்கு வேணா நம்ம ரிசப்டிவிட்டி வச்சுக்க முடியுமே. நம்மளுடைய மனிதனால முழுக்க எடுத்துக்க முடியாது. அதனால அந்த அளவுக்கு, அதாவது நீங்க எந்த விதத்திலையும் நீங்க வந்து அவ அவநம்பிக்கைப்பட தேவையில்லை அப்படிங்கிற அர்த்தத்துல வருது. அந்த அளவுக்கு உதவி இருக்கு. நம்ம தான் அதை பெற்றுக்கொள்ளக்கூடிய தன்மை மிக குறைவா இருக்குங்கிறாங்க. வேற மாதிரி சொன்னா மதுரையில மீனாட்சி அம்மன் கல்யாணத்தப்போ ஏராளமா உணவு இருக்கு, அத்தனை சாப்பிட்றதுக்கு ஆள் இல்லைன்னு மீனாட்சி அம்மா திறந்த வீட்டு பெருமையான சிவபெருமான். ஓ சரி, ஒரு குண்டோதரன், ஒரே ஒரு குண்டோதரன் தான். சினிமால கட்டும்போது ரெண்டை கட்டுவாங்க, ஒரே ஒரு அவன் பசி மட்டும் அடக்கி இருப்பானா இருக்கிறத பூரா சாப்பிட்டு இந்த பத்தலைன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி கடைசியில வந்துட்டு அந்த தாகமும் அடங்கலை போது கங்கையை வை, உன் கையை வைன்னு சொன்னதுனால கை வச்சனால வைகை வந்ததா சொல்லுவாங்க. அப்புறம் அவன் அவனுக்கு தாகம் அடங்கியதெல்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி அந்த அளவுக்கு பிரம்மாண்டமானது. அங்க ரிசப்டிவிட்டி குண்டோதரனுக்கு அந்த உணவு சாப்பிடுற அளவுக்கு ரிசப்டிவிட்டி இருக்கு. அங்க இருக்கிற மக்கள் பல மக்கள் சேர்ந்து கூட சாப்பிட முடியாத அளவுக்கு அந்த அளவுக்கு நிறைய பொருள் இருக்குங்கிற அர்த்தம் இருக்கு. நன்றி. ஆஹ் நான் இதோட நிறைவு செய்கிறேன். Merci beaucoup à tous.